ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு unboxing video தான் பார்க்க போகிறோம். நான் பூஜா ரூம் டோர் நிலைக்காக வந்து நான் ஒரு சின்ன இது மாதிரி அழகுக்காண்டி வாங்கியிருந்தேன். தொங்க விடுறது ஹேங்கிங்கு. பார்க்கலாம் அது எப்படி வந்திருக்குன்னு. ஸோ நான் ரெண்டு செட்டாக ஆர்டர் போட்டிருந்தேன். ரெண்டு செட்டும் இப்போ வந்துடுச்சு, ஒரே இதாக இருக்கும். நான் வந்து வெளி டோருக்கு, மெயின் டோருக்கு ஒன்றும் இதுக்கு ஒன்றுன்ற மாதிரி ஆர்டர் போட்டிருந்தேன். பட் அது ஒரு லென்த்து வந்து எங்களுக்கு எங்களோட நிலைக்கு வந்து அது ரொம்ப குட்டியாக இருந்தது. எங்களோட நிலை வந்து கொஞ்சம் ஃபீட்டு வந்து அதிகம்.
எடுக்க முடியாது.
ஸோ அதனால் நான் ரெண்டையுமே பூஜா ரூம் டோருக்கே போடலான்னு சொல்லிட்டு பண்ணிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருந்துச்சு.
காமி, கீழே காமிங்க.
யானை யானை வச்சு கலர் கலர் யானை வச்சு சின்னதாக கீழே மணி தொங்குற மாதிரி, அது சவுண்டு கேட்கும். அந்த மணிலேருந்து செகண்ட் ஒன்றும் வந்துச்சு. செகண்ட் ஒன்றும் நல்லாயிருக்கு.
கீழே கீழே.
பெருசாக ஒன்று நீளமாக இருக்குது.
ஓகேவா?
ஓகே பாருங்கள், நான் என்னோடய பூஜை ரூம் டோருக்கு செட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தெரியும் பாருங்க, நான் ரெண்டையும் ஒன்றா ஜாயின் பண்ணியிருக்கிறது. அதுக்கு கீழே இது ஒன்று தனி, மேலே இருக்கிறது ஒன்று தனி. ஸோ ரெண்டையும் ஒன்றா ஜாயின் பண்ணி எங்களோட வந்து டோ நிலைக்கு வந்து செட் பண்ணிட்டேன். இப்போ வந்து இந்த நிலையில் நான் வந்து இந்த நிலமாலை மாதிரியும் பிளாஸ்டிக்கில் இருக்கும் பார்த்தீங்களா, கலர்ஸில், அந்த இதுதான் தொங்க விட்டுருந்தேன். ஸோ இப்போ அதை எடுத்துகிட்டு இதை தொங்க விட்டுருக்கேன். நல்லாவே இருக்குது இதுவும். பாய்.